அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றும் நாம் தொடர்பாடல் ஊடக கற்கை பாடப்பரப்பில் ஒரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய காணொளியில் அலகு நான்கு பாரம்பரிய ஊடகம், வெகுஜன ஊடகம், புதிய ஊடகம், சமூக ஊடகம் எனும் பாடப்பரப்பில் வினவப்பட்டிருக்கும் பகுதி ஒன்றில் குறிப்பிடப்படும் வினாக்கள் சம்பந்தமாக இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவது வினாவாக பாரம்பரிய ஊடகங்களின் இயல்பை அறிமுகம் செய்வதில் இணைந்திராத பண்பம்சம். எனவே நாங்க விளங்கிக் கொள்ளணும், பாரம்பரிய ஊடகம்னு சொன்னா என்ன விளங்கிக் கொள்ளணும். இந்த பாரம்பரிய ஊடகத்தை சொல்ற நாங்க ஊரக ஊடகம், நாட்டார் ஊடகம், ஏட்டில் எழுதப்படாத ஊடகம், இவ்வாறு நாங்க என்ன செய்யலாம், வேறு பேர்களை சொல்லலாம். அப்ப அந்த அடிப்படையில பிள்ளைகள் பாரம்பரிய ஊடகம் என்று சொல்லக்குள்ள நீண்ட காலமாக கிராமப்புற மக்களிடையே ஒரு நிலவிய தகவல் பரிமாற்றம், அவனோட அறிவு, ஓய்வு மற்றும் என்ன பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததும் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதுமான வளங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட தொடர்பாடல் தான் இந்த பாரம்பரிய ஊடகம் நான் சொல்றேன். எனவே இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய ஊடகங்கள் சிறப்பியல்பில் கேட்கப்பட்டிருக்குது. இந்த வருடம் ஆஹ் பாஸ் பேப்பர் கொஸ்டின்ல வந்த ஒரு வினா தான் இது. மூணாவது கொஸ்டின்ல மூணாவது வினா வந்திக்குது, நீங்க பார்த்தா விளங்கும். அப்ப இதுல எம்சிக்குள்ள கட்டிக்கிறாங்க பாருங்க. ஆஹ் எளிய கட்டமைப்பை கொண்டிருக்கும். எளிய கட்டமைப்புன்னு சொல்லக்குள்ள பிள்ளையால் என்ன சாதாரண மக்களாலே விளங்கிக் கொள்ள கூட இருக்கும். அவங்களோட பேச்சு வழக்குகள், அவங்க பயன்படுத்துகிற உபகரணம் என்ன செய்யும், சாதாரண மக்களாலே விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்குமா. ரெண்டாவது பாருங்க, நெகிழ்ச்சி போக்கற்றது. அப்ப நெகிழ்வு தன்மைன்னு சொல்லி நம்மளோட சிறப்பு எழுதிக்குது. இங்க நெகிழ்வு நெகிழ்ச்சி போக்கற்றது என்று போட்டிக்கிறாங்க. அதாவது ஆஹ் பிளெக்சிபிலிட்டின்னு சொல்றாங்க. இலகுவா என்ன செய்யலாம், நான் மாற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருக்கும். ஆனா இங்க போக்கற்றது என்று போட்டிக்கிறதால அந்த ஆன்சர் நமக்கு பிழையான ஒரு ஆன்சரா இருக்குது, ஒரு இணைந்திராத பண் பண்பம்சமா இருக்கு. மூணாவது பாருங்க, மக்களின் பங்கு பற்றல் வெளிப்பாட்டை கொண்டிருக்கும். என்ன மக்களோட பங்கு பற்றல் ஒன்று இங்க பாருங்க, அது முக்கியமான விஷயம் ஒன்று. உருவாக்குனரை இனங்காண முடியாது. உருவாக்குனர், ஆக்கியோர், என்ன மூலக்கருத்தா, இது இவர் யாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியா. இப்ப பாருங்க நாட்டார் பாடல், இப்ப ஆஹ் உதாரணமாக பாருங்க ஒரு தாலாட்டு பாடலை பாருங்க. இந்த பாடலை யாரு படிச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? தெரியாது. அதே போல பாருங்க, வாய்மொழியாக பேணப்பட்டு வர என்ன மக்களோட வாய்மொழியாக அவனோட என்ன செவி வழியாக அப்படியே பேணப்பட்டு வர பாடல்கள் தான் நாட்டார் பாடல்னு சொல்றேன். எனவே அதெல்லாமே பொருத்தமான விடைகள். அப்ப ஆன்சர் வந்துட்டு ரெண்டாவது ஆன்சர் வரும். ரெண்டாவது கொஸ்டினை பாருங்க, பின்வருவனவற்றில் பாரம்பரிய ஊடகங்களுடன் இடம்பெறுவது. இப்ப பாரம்பரிய ஊடகம் சில நமக்கு நாலு ஊடக முறைகள் இருக்குது பிள்ளைகள். நாட்டார் பாடல்கள், நாட்டார் கதைகள், கிரியைகளும் சடங்குகளும், அதே போல நாட்டார் கிராமிய நாடகங்கள். நமக்குள்ள வானொலி வர மாட்டுச்சு. என்ன வானொலி வந்துட்டு என்ன ஒரு இலத்திரனியல் ஊடகம், வெகுஜன ஊடகத்துல இருக்குது. முகநூல் வந்துட்டு ஒரு சமூக ஊடகம், இணையமெல்லாம் புதிய ஊடகத்துக்குள்ள வரும். பத்திரிகை என்ன ஒரு அச்சு ஊடகம், வெகுஜன ஊடகத்துல இருக்குது. எனவே நாட்டார் கதைகள் பொருத்தமானபடியா இருக்கு. மூணாவது கொஸ்டினை பாருங்க, நாட்டார் ஊடகங்களில் மகாரா, போதிலமா, கருடன், எந்த ஹந்த லிஹினி அஹ் லஹிரியா என்பது இது ஒரு வகையான என்ன ஒரு பறவைகள் விலங்குகள் தொடர்பான ஒரு கற்பனை கதையா இருக்குது. நாட்டார் கதைகளை நாம படிச்சுக்கிறோம். எனவே அப்ப பறவைகள் விலங்குகள் தொடர்பான கதைகள் இருக்குது. அதே போல நாலாவது கொஸ்டினை பாருங்க, நாட்டார் பாடல்கள் ஒத்திருப்பது.
ஒண்ணு சொல்றாங்க, வாய்மொழியான செய்து பேணப்பட்டு வருது. பாருங்க, வாய்மொழியாக பேணப்பட்டு வருது தானே. சரி, தாலாட்டு பாடல்கள் பாருங்க, அப்படியே அவங்களோட அம்மா மார் படிச்சுட்டே என்ன செய்யுது, அப்படியே பேணப்பட்டு வருது. அதே பிறகு எளிமையான மொழி நடைன்னு சொன்னேன் இல்ல, எல்லாராலையும் விலை கொள்ளக்கூடிய மொழி நடை வேண்டிக்குது, அது வரும் ஆன்சர். அதே போல உருவாக்கியோர் யாருன்னு தெரியாது, ஆக்கியோர் மூல கருத்தை யாருன்னு சொல்லி தெரியாது எங்களுக்கு. நாட்டார் பாடல் யார் உருவாக்கின்னு சொல்லி தெரியுமா? தெரியாது. பரந்த பிரதேசத்தில் வியாபித்திருப்பது என்ன, இப்ப ஒரு மலையகத்துல பல பிரதேசங்கள் பல பிரதேசங்கள் இருக்குது. அவங்களோட கூத்துக்கள் அந்த பாடல்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாருங்க. இப்ப வடக்கு கிழக்குல இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது நாட்டார் பாடல்கள், நாட்டார் கதைகள். அப்ப பரந்த பிரதேசத்துல என்ன செய்யுது, ஒரு வியாபிச்சிருக்குன்னு நீங்க சொல்லலாம். சரியா? அதே போல பாருங்க பிள்ளையால், மறுசீரமைப்பு மீளுருவாக்கம். மறுசீரமைப்புன்னு சொன்னா செவி மற்றும் வாய்மொழியில பேணப்பட்டு மாற்றங்களுக்கு உட்படல் தான் மறுசீரமைப்புன்னு சொல்றேன் இல்லைங்களா? பாடல்கள் என்ன செய்யுது, இந்த பாடல்கள் வந்துட்டு அப்படியே செவி வழி மரபாக என்ன செய்யுது, ஒரு வாய்மொழி வழியாக வந்ததால எல்லாராலையும் என்ன செய்யுது, கையாளப்படுது. அதாவது என்ன செய்யுது, மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டுகிறது. நான் சொல்றேன் மறுசீரமைப்புன்னு சொல்றேன். மீளுருவாக்கம்னு சொன்ன பிள்ளையால் ஒரு பழைய முறைமை என்ன செய்யுது, ஒரு புதிய வடிவிற்கு மாற்றம் செய்யப்படும். இப்ப நாட்டார் பாடல்கள் என்ன செய்யுது, ஒரு புதிய ஒரு வடிவத்துல மாற்றப்பட்டுது பாருங்க. இப்ப நீங்க உதாரணமா பாருங்க, இந்த அதிக அளவான சினிமா பாடல்களை பாருங்க. இதுல என்ன நாட்டார் பாடல்கள் இந்த சினிமா பாடல்கள் என்ன செய்யுது, மாற்றப்பட்டுக்குது. நாட்டார் பாடல்கள் இருக்கிற அந்த மெட்டுக்கள் அந்த தாளங்கள் என்ன செய்யுது, சினிமா பாடல்களை பயன்படுத்தப்பட்டுக்குது. அந்த நாட்டார் பாடல் செய்து ஒரு புது புது விதமாக மாற்றியமைக்கப்பட்டு அதுக்கு ஒரு புதுவிதமான இசையெல்லாம் வழங்கப்பட்டு என்ன ஒரு மீளுருவாக்கம் செய்யப்படுது. அப்ப என்ன மீண்டும் ஒரு புதிய ஒரு விதமாக காலத்துக்கு காலம் என்ன செய்யுது, ஏற்றாற்போல மாற்றப்படுறது நான் சொல்றேன் அஹ் மீளுருவாக்கம்னு சொல்றேன். சரியா? எனவே எல்லா ஆன்சரும் வரும், ஏபிசிடி ஆன்சர் வரும். அஞ்சாவது கொஸ்டினை பாருங்க, சிங்கள பண்பாட்டில் பத்தினி தெய்வத்துடன் தொடர்பட்ட ஒரு நாடகம். அப்ப நான் சொல்ற சொக்கரி, ஒரு களத்து மேட்டை அடிப்படையாக கொண்டு அரங்கேற்றக்கூடிய நாடகம் சொக்கரின்னு சொல்லுவாங்க. சரியா? கோலமா வந்துட்டு சிங்களவர் மத்தியில் ஆடக்கூடிய நாடகம். அடுத்தது அப்ப அஞ்சுக்கு ஆன்சர் ரெண்டாவது. ஆறாவது பாருங்க, சிங்களவர் மத்தியில் கர்ப்பிணி தாய்மார்களுக்காக நடந்த கோலம் அல்லது கோலம் என்று சொல்றாங்க. சரி, அதை நீங்க என்ன செய்யணும், பார்த்துக் கொள்ளணும். ஏழாவது கொஸ்டினை பாருங்க, நாட்டார் பாடல்களின் முக்கியத்துவங்கள் சில கீழே தரப்பட்டுள்ளன. இதுல எல்லாமே வரும் பாருங்க. பாரம்பரிய அறிவை பரிமாற்றல் வரும், பொழுதுபோக்கை கழிப்பதற்கு வருது, ஏன்னா அவனோட களைப்பை தணிப்பதற்கு, உழைத்து களைத்த மக்கள் என்ன செய்யணும் பிள்ளைகள், அந்த களைப்பை போக்குறது தான் நாட்டார் பாடல்ல பாடிக்கிறாங்க. அப்ப அது வரும். உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு அவனோட மனதுல தோன்ற சமூகமயமான செயற்பாடுகள் உதவுது இல்லைங்கண்ணா. அப்ப எல்லாமே ஆன்சர் சரி. எட்டாவது கொஸ்டினை பாருங்க பிள்ளையால், களிஹம்பு நடனம், கியூ காமன் கூத்து, ஆறு வேடம் தரித்தல் முறையே எப்பண்பாடுகளும் தொடர்பட்டது. இப்ப பாருங்க, களிஹம்புன்னு சொன்னா பிள்ளை பொல்லாடி. இப்ப இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொன்னா அந்த அதிதிகள் என்ன செய்வாங்க, அழைச்சிட்டு போறதுக்கு அந்த ஆஹ் பொல்லாடி, அந்த களிஹம்பு நடனம் ஒன்று இருந்துச்சு. சரியா? பொல்லை வச்சு என்ன செய்வாங்க, ரெண்டு சைட்லயும் இருந்து அடிச்சு ஆடுவாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. காமன் கூத்து பிள்ளைகள் என்ன, மலையக பிரதேசத்துல ஒரு ஆடப்படக்கூடிய ஒரு கூத்து வகை தான் காமன் கூத்து. இதுல ரதி, மன்மதன், வீரபத்திரன் இப்படியான கேரக்டரிஸ்டிக் மேல காமன் கூத்து பற்றி நீங்க படிச்சிருப்பீங்க. அதே போல வேடம் தரித்தல் என்ன, சிங்களவர்கள் ஒரு ஆடக்கூடிய ஒரு என்ன ஒரு தரிக்கிற முறைதான் வேடம் தரித்தல் சொல்றேன். எனவே முஸ்லீம், மலையகம், சிங்களவருக்கு பொருத்தமான விடைகளை வரும். என்ன தொடர்ந்து நீங்க இது தொடர்பான வினாக்களை இப்படி செய்வதற்கு நம்மள உங்களோட பரீட்சை பெறுவேற்றவங்களுக்கு ஒரு அதிகரிக்கக்கூடிய இருக்கும். நான் மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம்.